நீங்களும் போலிஸ் ஆகணும்னு ஒரு கனவோட இருக்கீங்களா? ஆனால் நீங்கள் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து உங்களால் அதிக ஃபீஸ்லாம் கட்ட முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இருக்கவே இருக்குது நம்ம MAGIZHAN coaching centre. இருக்கிறதுல லோ ப்ரைஸ் வாங்குறாங்க. அதே போல் கோச்சிங் தரமாக இருக்கும். எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு சொல்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க.
இந்த கோச்சிங் சென்டரோட லொகேஷன் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விக்கிரவாண்டி அங்காளம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்ல இருந்து வெறும் முப்பதே மீட்டர்ல இருக்க ஜே கே காம்ப்ளெக்ஸ்க்கு மேல இருக்க ரெண்டாவது மாடியில் தான் இருக்கு. இந்த MAGIZHAN coaching சென்டரோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, டெய்லியும் டெஸ்ட் வைப்பாங்க, வீக்லி டெஸ்ட் வைப்பாங்க, மந்த்லி டெஸ்ட் வைப்பாங்க. ஸ்டடி மட்டும் இல்லாம இவங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டி சொல்லி தராங்க. Twenty four into seven study ஹாலும் இருக்கு. ஆன்லைன் டெஸ்ட் பேட்சும் இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க வெளியூர்ல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு தங்குறதுக்கான வசதியும் இருக்கு. இவங்க கிட்ட இருக்க இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஓன் மெட்டீரியல் தயாரிக்கிறாங்க. இவர் கொடுக்கிற ஓன் மெட்டீரியலை வச்சு நிறைய பேர் பாஸ் ஆயிருக்காங்க. அந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டான கொஸ்டின் எல்லாம் கொடுக்கிறாரு. இவர் தனி ஒரு மனுஷனா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இது வரைக்கும் நாற்பது பேரை போலீஸ் ஆக்கியிருக்காரு. அதே போல பெண்களுக்கு பாத்தீங்கன்னா போன வருஷம் வெறும் அறுபத்தெட்டு கட் ஆஃப் வச்சிருந்தாங்க. பெண்கள்லாம் இந்த போலீஸ் வேலைக்கு ரொம்பவே ஈஸியா போயிடலாம். அதே போல போன வருஷத்துல இருந்து நைட் ஷிஃப்ட்டும் கேன்சல் பண்ணிட்டாங்க. பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் எந்த கவலையும் இல்லாம போலீஸ் வேலைக்கு படிக்கலாம். நீங்களும் ரொம்பவே கஷ்டப்படுற ஃபேமிலியில பிறந்து போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ உடனே போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு திரியிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு, உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டா இருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு டைமை வேஸ்ட் பண்ணாம சீக்கிரமா நம்ம MAGIZHAN காவலர் பயிற்சி மையத்துல போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க.